வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் Voltage Divider. ஒரு வோல்டேஜை டிவைட் பண்ணி கம்மியான வோல்டேஜ் கொடுக்கறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் Voltage Divider. வோல்டேஜ் சோர்ஸ் கூட ரெண்டு ரெசிஸ்டரை சீரீஸாக கனெக்ட் பண்ணி இந்த ரெண்டு ரெசிஸ்டரில் ஏதாவது ஒரு ரெசிஸ்டருக்கு பேரலாக வோல்டேஜ் எடுத்து யூஸ் பண்ணால் அதான் Voltage Divider. இங்கே ரெசிஸ்டர் தான் இருக்கணும்னு கட்டாயம் இல்லை, ரெசிஸ்டன்ஸ் உள்ள எந்த பொருளை வேணாலும் இருக்கலாம். சரி, இப்போ இது எப்படி வோல்டேஜை டிவைட் பண்ணுதுன்னு பார்ப்போம். Voltage Divider பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வோல்டேஜ் சீரிஸ் அண்ட் பேரலல் சர்க்கியூட்ல எப்படி ஒர்க் ஆகும்னு தெரிஞ்சிருக்கணும். அதை பற்றி நான் வீடியோ ஆல்ரெடி போட்டிருக்கேன், வேணுங்கிறவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. இப்போ சிம்பிளாக சொல்கிறேன். டிவைசஸ் சீரீஸில் கனெக்ட் ஆகியிருந்தா ஒவ்வொரு டிவைஸ் வழியாக போகிற கரண்ட்டும் சேமாக இருக்கும், ஆனால் அதோட வோல்டேஜ் டிவைட் ஆகும். இந்த வோல்டேஜ் ட்ராப் எப்படி கால்குலேட் பண்ணலாம்னா ஓம்ஸ் லா படி we equal to IR அப்படிங்கிற ஃபார்முலா யூஸ் பண்ணி கால்குலேட் பண்ணலாம். இது வழியாக போகிற கரண்ட் எல்லா டிவைஸ்லையும் சேமுங்கிறதுனால அந்தந்த டிவைஸில் வர வோல்டேஜ் ட்ராப் அதோட ரெசிஸ்டன்ஸ் வேல்யூவை வச்சு தான் இருக்கும். அதே மாதிரி டிவைசஸ் பேரலல்ல இருந்தால் அதோட வோல்டேஜஸ் எல்லாம் சேமாக இருக்கும், பட் அதில் போகிற கரண்ட் டிவைட் ஆகிடும். அகைன் ஒவ்வொரு டிவைஸில் போகிற கரண்ட் அதோட ரெசிஸ்டன்ஸை வச்சு இருக்கும். சரி, இப்போ வோல்டேஜ் டிவைடர் கான்செப்டுக்குள்ளே போகலாம். இந்த சர்க்கியூட்ல வோல்டேஜ் சோர்ஸ் ஒரு டென் வோல்ட்னு வச்சுப்போம். First resistor ten ohm, second resistor ten ஓம்னு வச்சுப்போம். ஓம்ஸ் லா படி இந்த சர்க்கியூட்ல போகிற கரண்ட் பாயிண்ட் ஃபைவ் ஆம்ஸாக இருக்கும். ரெசிஸ்டன்ஸ் சீரீஸ்ல கனெக்ட் ஆகியிருக்குன்றதுனால ரெண்டு ரெசிஸ்டர்லையும் சேம் கரண்ட், அதாவது பாயிண்ட் ஃபைவ் ஆம்ஸ் தான் ஃப்ளோ ஆகும். ஆனால் அதில் ஆகிற voltage drop five volt five வோல்ட்னு பிரிஞ்சிடும். ஸோ இங்கே டென் வோல்ட்டாக இருக்கிறது இந்த ரெசிஸ்டரில் ஃபைவ் வோல்ட்டாகவும் இந்த ரெசிஸ்டரில் ஃபைவ் வோல்ட்டாகவும் டிவைட் ஆகிருச்சு. இப்போ இதுக்கு பேரலாக நான் லோட் கனெக்ட் பண்ணால் பேரலல் கனெக்ஷனில் வோல்டேஜ் சேமுங்கிறதுனால இந்த டிவைஸ்க்கும் ஃபைவ் வோல்ட் தான் போகும். ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட டென் வோல்ட் பேட்டரி இருக்குது, ஆனால் எனக்கு ஃபைவ் வோல்ட் வேணும்னா இந்த மாதிரி ரெண்டு டென் ஓம் ரெசிஸ்டரை சீரீஸாக கனெக்ட் பண்ணி ஒரு ரெசிஸ்டருக்கு பேரலாக எடுத்து யூஸ் பண்ணால் ஃபைவ் வோல்ட் கிடைச்சிடும். அதுவே எனக்கு த்ரீ வோல்ட் வேணும்னா இந்த ரெசிஸ்டர் வேல்யூவை டுவெண்ட்டி த்ரீ ஓமாக மாற்றினா போதும், இதில் எனக்கு த்ரீ வோல்ட் கிடைச்சிடும். அதுவே இந்த ரெசிஸ்டருக்கு பேரலாக எடுத்தால் செவன் வோல்ட் கிடைக்கும். இந்த மாதிரி எந்த வோல்டேஜாக இருந்தாலும் Voltage Divider யூஸ் பண்ணி நமக்கு தேவையான வோல்டேஜ் வர வச்சுக்கலாம். இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த ரெசிஸ்டருக்கு அக்ராஸாக கனெக்ட் பண்ணுற லோடோ இல்லை வேற டிவைஸோ ஹை ரெசிஸ்டன்ஸாக இருக்கணும். கம்மியான ரெசிஸ்டன்ஸ் உள்ள டிவைஸை கனெக்ட் பண்ணால் அந்த சர்க்கியூட்டோட ஓவரால் ரெசிஸ்டன்ஸ் சேஞ்ச் ஆகி வோல்டேஜும் சேஞ்ச் ஆகிடும்.
எக்ஸாம்பிளுக்கு டூ தேர்ட்டி வோல்ட் இருக்கு, எனக்கு ஹண்ட்ரட் வோல்ட் வேணும்னா இந்த வோல்டேஜுக்கு அக்ராஸா ஒன் தேர்ட்டி ஓம் ரெசிஸ்டர் ஒன்றும் ஹண்ட்ரட் ஓம் ரெசிஸ்டர் ஒன்றும் சீரீஸில் கனெக்ட் பண்ணால் Voltage Divider கான்செப்ட் படி இந்த ரெசிஸ்டருக்கு அக்ராஸா ஹண்ட்ரட் வோல்ட் வரும். இப்போ இந்த ரெசிஸ்டருக்கு பேரலா ஹண்ட்ரட் வோல்ட் தேவைப்படுற என்னோட லோடை கனெக்ட் பண்றேன். இன்கேஸ் இந்த லோடோட ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்தா, ஃபார் எக்ஸாம்பிள் டென் ஓமா இருந்தா, இந்த ரெண்டு ரெசிஸ்டன்ஸும் பேரலாக இருக்கிறதால இதோட total resistance nine point zero nine ஓமா மாறிடும். அண்ட் இந்த சர்க்கியூட்டோட total resistance one thirty nine ஓமா மாறிடும். இப்போ இந்த வேல்யூக்கு நம்ம கால்குலேட் பண்ணா இந்த சர்க்கியூட்ல போற current one point six five ஆம்ஸா மாறிடும். ஸோ இந்த ரெசிஸ்டர்ல ஆகிற voltage drop fourteen point eight வோல்ட்டா மாறிடும். ஹண்ட்ரட் வோல்ட் தேவைப்படுதுன்னு கால்குலேட் பண்ணி ரெடி பண்ண அதே Voltage Divider கனெக்ட் பண்ண லோடோட ரெசிஸ்டன்ஸ் கம்மியானதால நமக்கு வேற வோல்டேஜா மாறிடுச்சு. இப்போ இதுவே இந்த லோடோட ரெசிஸ்டன்ஸ் கம்மியா இல்லாம அதிகமா இருந்தா, எக்ஸாம்பிளுக்கு டென் தௌசண்ட் ஓமா இருந்தா இதோட total resistance ninety nine point zero one ohm ஆகும். இந்த சர்க்கியூட்டோட total resistance
Two twenty nine point zero one ohms ஆகும்.
இப்போ கால்குலேட் பண்ணா ninety nine point four three volt கிடைக்கும், கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் வோல்ட். ஸோ நமக்கு தேவையான வோல்ட் மாறல. அதனால தான் Voltage Divider யூஸ் பண்ணால் எப்பவும் ஹை ரெசிஸ்டன்ஸ் உள்ள லோட் கனெக்ட் பண்ணணும். இல்லைனா கனெக்ட் பண்ண போகிற லோடை முன்னாடியே யோசிச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி Voltage Divider டிசைன் பண்ணணும். நம்ம பழைய ஃபேன் ரெகுலேட்டர்லாம் இந்த Voltage Divider கான்செப்டில் தான் இருக்கும். பட் இப்போ வர ரெகுலேட்டர்லாம் அதை யூஸ் பண்ணுறது இல்லை. ஆனால் இப்போவும் Voltage Divider கான்செப்ட் நிறைய எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ல யூஸ் ஆகுது. இதை பேஸ் பண்ணி தான் ரியோஸ்டாட், பொட்டன்ஷியோமீட்டர்லாம் ஒர்க் ஆகுது. அதை பற்றி வேற ஒரு வீடியோவில் சொல்கிறேன்.